ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து Mio, Whiskas, so Royal Canin, N N T, Orijen அந்த மாதிரி போகலாம். அடிவயிறை தொட்டு பார்த்தாலே cat ஃபீவர் உங்களுக்கு ஈஸியாக ஃபீல் ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இன்கேஸ் வெளியால் பார்த்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்ட இவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கேட்பாங்க, என் கூட ப்ளே பண்ண. Hi iKey Pets viewers, this is Abdul from Chennai. எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டார்ட் அப்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து Mio, Whiskas, so Royal Canin, N N T, Orijen அந்த மாதிரி போகலாம். நானும் வந்து வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் அப்பில் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். இப்போ நான் என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா வந்து மியோ ஃபுட் மட்டும் மார்னிங் மட்டும் தான் நான் கொடுப்பேன். Mio and Royal Canin mix கொடுப்பேன். ஏன்னா ஏர்லி மார்னிங் அடிச்சுட்டு நான் ஆஃபீஸ் போகிறதுக்கு ரெடி ஆகிடுவேன். So Mio and Royal Canin வச்சிடுவேன். லஞ்ச் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் சிக்கன் வித் பொட்டேட்டோ ஒரு one day, chicken with carrot, chicken with அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் நான் ஆட் பண்ணுவேன். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணுறதுலாம் நீங்கள் கேட்ஸ் தூக்கி பார்த்தீங்க எவ்வளோ வெயிட்டாக இருக்காங்கன்னு உங்களுக்கே தெரிஞ்சுது. ஸோ வந்து மோஸ்ட்டாக வந்து ஹோம் குக் தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சிக்கன் கொடுப்பேன், டக் கொடுப்பேன், ரேபிட் கொடுப்பேன். ஸோ சிக்கன் லிவர் சம்டைம்ஸ் கொடுப்பேன். அண்டு கேட்டுக்கு வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, கோட்டோட தங்கு இருக்குது பார்த்தீங்களா, கோட்டோட தங்கு, ஆடோட தங்கு இருக்கு பாருங்க, அதை வந்து கைமா மாதிரி பண்ணி நீங்கள் வந்து சூப் வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கேட்ஸ் சாப்பிட்றாங்கன்னா அதுக்கு வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். கேட்ஸோட சைஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக மாறும் உங்களுக்கு. ஸோ இதனால் வந்து கேட்டோட சைஸு அவங்க குடிக்கிற தண்ணி ஈக்குவலாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ஈஸியாக நீங்கள் உங்கள் கேட்டை வந்து அது சிக்காக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டுனா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த மாதிரி கேட்டை வந்து நெக் இருக்குது பார்த்தீங்களா, நெக்கை வந்து இப்படி தூக்குங்க. நெக்கை தூக்கிட்டு ஸ்லோவாக விடுங்க. அதோட நெக்கோட இது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து லூஸ் ஆகிட்டு கீழே வந்துச்சுன்னா cat is very healthy. நீங்கள் இல்லை அது வந்து ஸ்லோவாக அப்படியே இதாகிடுச்சுன்னா cat ஹண்ட்ரட் பர்சன்ட் சிக்காக இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து ஃபீவர் அடிக்கடி வரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணணும்னா, நீங்கள் அடிவயிறை தொட்டு பார்த்தாலே cat ஃபீவர் உங்களுக்கு ஈஸியாக ஃபீல் ஆகிடும் உங்களுக்கு. நீங்கள் அதிலே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இது மாதிரி நீங்களே கண்டுபிடிச்சிங்கன்னா இங்கே வந்து மெடிசன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அது என்ன பண்ணுறது, டாக்ஸோமேக்ஸோன்னு ஒரு ஆன்டிபயோட்டிக் சிரப் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு க்யூர் ஆகிடும் அந்த இது எல்லாமே உங்களுக்கு. இது வந்து மெடிக்கல்லி not ப்ரூவ்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸ்ட்ரீட் கேட்ஸில் இருக்கிற ஹேர் கண்டென்ட் வாயுவில் போனால் தான் உங்களுக்கு வந்து ஆஸ்மா அந்த மாதிரிலாம் வரும். இந்த persian cat அப்படி பார்த்தா எனக்கு நிறையா வந்திருக்கணும் இந்த இவ்வளோ நாளைக்கு. Because நான் எனக்கு தெரிஞ்சு நான் தேர்ட்டீன் இயர்ஸ்லேருந்து கேட்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்ட்ரீட் கேட்லேருந்து இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நான் இப்போ எல்லா கேட்ஸும் நான் வச்சுருக்கேன். ஸ்ட்ரீட் கேட்ஸும் இன்க்ளூடிங் என் வீட்டில் இருக்குது. எல்லாமே நம்ம போடுற வேக்சின் நம்ம அதை மெயின்டைன் பண்ணுற இதில் தான் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பேபிஸ் இருக்கிற வீட்டில் cats hundred percent not allowed. ஏன்னா because வந்து பேபிஸ்க்கு தெரியாது, கேட்டை பிடிக்கிறேன்ட்டு கையில் ஒரு ரெண்டு முடி இழுக்கும் போது கையில் ஒரு ரெண்டு முடி இருக்கும், அங்கேருந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ கம்ப்ளீட்லி கேட்ஸ் வந்து கேட்ஸ்னால நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. அவன் என் கஸ்டமர் சைட்லேயே நான் சொல்லிடுவேன், either they are pregnant or அவங்க வந்து under three years under five years வரைக்கும் பேபிஸ் இருந்தால் sir please don't come with me. So அப்படி சொல்லிவிட்டு நான் அனுப்பிடுவேன். Because வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன் நான் மோர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே bengal டைகர் தான். இவங்க மட்டும் இல்லை, என்கிட்ட இன்னும் பதினஞ்சு வெரைட்டி ஆஃப் bengal cats இருக்குது. ஸோ bengal cats பார்த்தீங்கன்னா வந்து ஜெர்மன் Shepperd dog எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க கேரக்டர் நான் இவங்ககிட்ட நான் ஃபீல் பண்ணுவேன் நான். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூவிஸ்லலாம் புக் பண்ணி மூவிஸ் ஆக்சுவலாக வந்து ரெகுலராக நான் மூவிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். மோர் தென் இப்போ எயிட்டீன் மூவிஸ் நான் பண்ணியிருக்கேன். நான் இப்போ ரீசெண்டாக Anshika ma'am, the rowdy baby, Meena ma'am கூட பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நிறைய டேரக்டர்ஸ் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மூவிஸ்லாம் இப்போ அவங்கெல்லாம் வந்து என்கிட்ட bengal cats கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டினியூஸாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வியூ பண்ணுறாங்க, இந்த மாதிரி வருமா? ஸோ அவங்களுக்கே ஒரு டவுட் வருது, இது என்ன என் டாக் மாதிரி பந்து. ஸோ இது அந்த அந்த மாதிரி இவங்க வந்து பெஸ்ட்டு தான், ஒன் ஆஃப் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படியே கூப்பிட்டோன்னா அவங்க இந்த குழந்தைங்க ரெண்டு கை தூக்கிட்டு மேலே வருவாங்க தெரியுமா, அந்த மாதிரி இவங்க வந்து மேலே ரெண்டு கால் தூக்கிட்டு எங்க வருவாங்க. ஸ்ட்ரீட்டில் வந்து வாக்கிங் நான் போவேன். ஸோ என் பின்னாடி வித்தவுட் ரோப் ரோப் இல்லாமல் ரெண்டு பேர் என் பின்னாடியே வருவாங்க. ஸோ அதில் ஒன்று தான் இவன் டைகர், இவன் இன்னொருத்தன் வந்து இவன் பேர் வந்து பேந்தர் இவன் பேர். இவன் வந்து இப்போ என்கிட்டே பார்ன் ஆன cat இது. ஃபைவ் கிட்டன்ஸ் பார்ன் ஆனாங்க. ஸோ ஃபோர் கொடுத்துட்டேன். இவன் ஒருத்தன் மட்டும் வச்சிருக்கான். Because இவன் வந்து நான் இல்லைன்னா தூங்க மாட்டான் மோஸ்ட்டாக. ஸோ அதனால இவனை மட்டும் நான் இங்கே வச்சிருக்கேன். ஸ்பெஷாலிட்டினா அவன் கலர்ஸ் அட்ராக்ட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ என் கையில் இருக்கான் பாருங்க, இவன் பார்த்தானே வந்து எப்படி தெரியுது, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து நிஜமாலே புலி வச்சிருக்கேன் தான் அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. இவன் குட்டிலேருந்து என்கிட்ட தான் இருக்கிறான் இந்த கேட்டை. ஹைப்பர் ஆக்டிவ் சொல்லுவாங்க bengal. ஏன் ஏன் பார்த்தீங்கன்னா வந்து வந்து அவனுங்க ஒரு இடத்துல வந்து ஒரு டூ மினிட்ஸ் உட்கார மாட்டாங்க. ஸோ கண்டினியூஸாக வந்து அவங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்பானுங்க. யார் திடீர்னு இவன் பேர் சொல்லிட்டா போதும், அவங்க அந்த டைம் இவங்க அங்கே போயே ஆகணும். போயிட்டு அவங்க பார்க்கலனாலும் அவங்கள பார்க்க வைக்கிறதுக்கு மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டு சிம்டம்ஸ் கொடுத்துக்கிட்டு அந்த மாதிரி இவங்க ஒரு கேரக்டர். பட் ஆனால் வந்து எப்படின்னா சம்டைம்ஸ் வந்து வெளி ஆளுங்களை பார்த்துட்டாங்கன்னா, இன்கேஸ் வெளியால பார்த்துட்டாங்கன்னா அவங்க கிட்ட இவங்க வந்து இம்பார்ட்டன்ஸ் கேட்பாங்க, என் கூட ப்ளே பண்ண. ஸோ நான் பீச்சுக்கு வாக்கிங் கூட்டு போவேன். அந்த டைம் பார்த்தீங்கன்னா வந்து வாக்கிங் போகிறவங்க கிட்டலாம் வந்து இவன் வந்து அவங்க கிட்ட அட்ராக்ட் பண்ணுறதுக்கு பார்ப்பான். அந்த சில பேர் சொல்லுவாங்க, அது ஒரு bengal cats ரொம்ப கடிக்கும் அது அப்படின்னா அவங்க என் வீட்டுக்கு கூட்டுவாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இவன் வந்து கிளவுடட் சொல்லுவாங்க. இவன் வந்து கிளவுடட் பேட்டர்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் டிஃப்ரென்ஸு. ஸோ இவன் வந்து வந்து இவன் கிளவுடட் தான் இவன். ஸோ ரோசெட் பார்த்தீங்கன்னா அதோ அவங்க விளையாடிட்டு இருக்கா பாருங்க, அதுதான் ரோசெட். பெங்காலில் வந்து ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் கேட்டகரி இருக்கு. ஒன்று வந்து ஸ்பாட்டட். ஸ்பாட்டட் பார்த்தீங்கன்னா வந்து உடம்புல புள்ளி புள்ளி புள்ளியாக இருக்கும், அது வந்து ஸ்பாட்டட். செகண்ட் வந்து ரோசெட் சொல்லுவாங்க. ரோசெட் பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து ரெட் கலர் மார்க்கிங்கில் வந்து கொஞ்சம் வட்டமாக இருக்கும். ஸோ இவங்க வந்து கிளவுடட் டைப்ஸ் ஆஃப் கேட்ஸ் இவங்க எல்லாமே. இவங்க பேட்டர்ன்ஸ் பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. ஸோ இவங்க பேட்டர்ன்ஸ் வந்து கிளவுடடு.
இது ஒரு டைப் ஆஃப் கேட்ஸ் இது. அதுக்கப்புறம் மிங்க் பெங்கால்னு இருக்கும், ஒயிட் பெங்கால்னு சொல்லுவாங்க, அது ஒயிட் கலரில் இருக்கும் sir. Five types of patterns இருக்காங்க.